நாகாச்சாரியார் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீமான் தங்கமாமணி அவர்களை நேரில் சந்திக்க இருக்கிறோம். வர்ணாசிரமம் மற்றும் குலக்கல்வி இவைகளை பற்றிய ஒரு புதிய வரைவு திட்டத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். எப்படிப்பட்ட வரைவு திட்டம் என்றால், இதனால் வரை இங்கே பேசப்படுகின்ற திராவிட கட்சிகள் அல்லது இந்திய தேசியம் பேசுகிற தேசியவாத வலதுசாரி கட்சிகள் போன்ற குருகுல குலக்கல்வி முறையை பல்வேறு வகையான கதைகளை பிரித்து அவர்களுக்கு ஏற்றார் போல தகுந்தார் போல் எல்லாம் இங்கு பரப்பி வைத்து அதைத்தான் குருகுலம் வர்ணாசிரமம் என்றெல்லாம் இருக்கிறார்கள். இதிலிருந்து மாறுபட்ட தனது ஆய்வு, தனது கருத்தியல், தனது தேடல் என புதிய ஒரு கோணத்தில் ஸ்ரீமான் நாகாச்சாரியார் தங்கமாமுனி அவர்களை நேரில் சந்தித்து இது குறித்தான விரிவான விளக்கத்தினை கேட்டறிவோம். ஐயா வணக்கம். சொல்லுங்க ஐயா.
இப்போ குருகுல கல்வி என்பது வேற, குலக்கல்வி என்பது வேற. குருகுல கல்வின்னா குருகுலம்ன்றது குருவை பின்பற்றி அது ஒரு குலமாக வளர்த்து எடுக்கிறது குருகுலம். குலக்கல்வின்னா குரு இல்லாமல் அந்த குலத்தொழிலை உருவாக்குறது, அவங்க அப்பா பாட்டா அப்படி செய்கிற வேலையை செய்யறது, அது குலக்கல்வின்றது வேறு. குருகுலம் என்பது வர்ணாசிரமத்தை அடிப்படையாக கொண்டது. குலக்கல்வி என்பது தொழில் சாதியை அடிப்படையாக கொண்டது. அது ஒரு பட்டம், அந்த பட்டத்தை வச்சு வேலை செய்யறது. வர்ணாசிரமம் என்பது குணத்தை அடிப்படையாக கொண்டது. குலக்கல்வி என்பது வேலையை தொழிலை அடிப்படையாக கொண்டது. இப்போ ஒரு பறையர் ஒரு பாட்டு சொல்றார். பிரம்மகுல வேதியராய் பிறந்தார் கோடி, பெருமையுள்ள சத்திரியராய் பிறந்தார் கோடி, திறமையுள்ள வைசியராய் பிறந்தார் கோடி, தெளிவான சூத்திரராய் பிறந்தார் கோடி, உறவதீத நால்வகையாய் பிறந்தார் கோடி, உள்ளுணர்ந்து பாராமல் தள்ளினாரே, அறனருளா சபை நிறந்த ஆண்டமாரே, ஆதியாலே சாதி குலமுறை செய்வேன். மீண்டும் நான் வர்ணாசிரமத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றாரு? ஒரு பறையர் சொல்றார். தன்னை தான் அறியார், தாம்பலம் காணார், தான் பிறந்த சரித்திரமும் தடமும் காணார், இன்னதென்று வேதமறை வழியும் காணார், இடம்பரெல்லாம் வாய் மதத்தால் இகழ்ச்சி சொல்வார், பின்னே ஒரு பொருள் எறியார் தவமும் காணார், பிதற்றுகின்ற பெயரெல்லாம் பெருமை பேசி என்னைத்தான் பறையன் என்று தள்ளினாரே, என் பிறப்பை சபைதனிலே எம்புவேனே. நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு சொல்லுவேன், பறையன்னா யார் அப்படின்னு சொல்லுவேன்னு சொல்றாரு. அப்போ இந்த குருகுல கல்வியை உருவாக்கின குரு முந்தி பிறந்தவன் நான், முதல் நூல் தரித்தவன் நான், சங்க பறையன் நான், சாதிக்கெல்லாம் மூத்தவன் நான். சங்கத்தை பறைகின்றவன், சங்க பறையன்னா சங்க செய்தியை சொல்றவன், சங்க பறையன்னா சாதிக்கெல்லாம் மூத்தவன் நான், அந்த சாதியெல்லாம் முன் தோன்றுவதற்கு முன்னாடியே பிறந்த நான் அப்படின்னு சொல்றார்.
ஆக பறையர் தான் இந்த குருகுல கல்விக்கு என்னுடைய குரு. அதுதான் வந்து இந்தியாவில் வந்து குருவாக இருக்கிறவங்க வரலாறை எடுத்து அடிமைன்னு சொல்லி கதை கட்டி படையெடுத்து வந்த ஆரியர்கள் தான் இது எவ்வளோ பெரிய கேணத்தனம். பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் கட்டிய கோயில்களும் கலாச்சாரத்தையும் வெளியிலேருந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்தவன் வந்து இதை உண்டாக்கணும்னு சொல்லி இருக்கிறவங்க மொத்த பேரும் கேனையன் ஆகிட்டானுங்களா, மொத்த பேரும் முட்டாளாகிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டானோ, மெக்கலே கல்வின்னு கொண்டாந்து அதை மனப்பாடம் பண்ண வச்சு, அது வந்து தகுதியெலாம் கிடையாது, அதை வந்து மனப்பாடம் பண்ணி திருப்பி ஒப்பிக்கணும். அது அறிவு டிஸ்கஸ் அதெல்லாம் கிடையாது. அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படி படிச்சிடணும். அந்த மெக்கலே கல்வியில் மனப்பாடம் பண்ண வச்சு மொத்தத்தையும் இந்தியாவே முட்டாளாகிட்டான். இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாட்டுக்காக தான் வேலை செய்வான், அவன் அவன் நாட்டுக்காக. ஆனால் இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டும் இந்த நாடு இப்படி இருக்குன்னு இந்த நாட்டுக்கு எதிராக வேலை செய்கிறவங்க தான் இந்தியர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாப்பான் எதிரின்னு பாப்பான் எதிரி எதிரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பார்ப்பனர்களை எதிர்த்து போய் சண்டை போட வேண்டியதுன்னு அதை விட்டுட்டு அவங்கள பாதுகாக்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்கள நீங்கள் எதுக்கணும்னு சொல்லி உங்களை அடையாளம் காட்டி ஜெயிலில் பிடிச்சி போடுறதுக்காக உண்மையை வந்து இங்கே உண்டாக்குறவங்க யார் அப்படின்றதுக்காக அதை கண்டுபிடிச்சி அழிக்கிறதுக்காக தான் பார்ப்பனர்கள் வந்து எதிரின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. அதை ஒன்று அதை கடைபிடிக்காமல் இருக்கணும், அதுக்காக அவங்க உங்களை எதிரின்னு சொல்கிறாங்க, உங்களை அழிச்சதுன்னு. இன்னொன்று நீங்கள் வந்து வேறு அதை கடைபிடிச்சிக்க கூடாது ஒன்று, இன்னொன்று ஏற்று சண்டை போடக்கூடாது. ஏற்று சண்டை போடணும்னா அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அப்போ நீங்கள் கடைபிடிக்கவும் கூடாது, அதை எதிர்க்கவும் கூடாது. அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் அந்த பக்கமே போகக்கூடாது. அதுக்கு உங்களுக்கு ஒரு அடிமை கதையும் சொல்லி கொடுக்குறாங்க. 2000 வருஷமாக அடிமையாக ஒரு பிஹெச்டி படிக்கிறவங்களும் அப்படி எழுதுறாங்க. நான் நாயிலும் பன்றிலும் கேவலமாக வாழ்ந்தேன், இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்த மாதிரி. இப்படி ஒரு தவறான வந்து வரலாற்றை அவங்க எழுதி அதை இவங்கக்கிட்ட கொடுத்து மனப்பாடம் சொல்லி இந்த நாட்டுக்கு எதிராக அந்த மக்களை சிந்திக்க வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்தியாவில் இருக்கிற 40 கோடி மக்கள் இன்றைக்கி அகதியாக நிற்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க வந்து அவங்கள சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கான தலைவர் இருக்கார், அவர் தான் சிந்திச்சார், நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, சிந்தனையற்றவங்களாக மாற்றுறாங்க. அப்புறம் உங்களுக்கு வீரம் தேவையில்லை, நீங்கள் சண்டை போட வேண்டாம், இது வந்து ஜனநாயகம் அப்படின்னு உங்களுக்கு வீரத்தை காலி பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பண்பாடெல்லாம் ஆரியம் உண்டாக்குனது, ஒழுக்கத்தெல்லாம் அவன் சொல்லி கொடுத்தது அப்படின்னு ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒழுக்கம் இருக்கக்கூடாது, உங்களுக்கு வீரம் இருக்கக்கூடாது, உங்களுக்கு அறிவு இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்னவா இருக்கீங்க? உங்களை வந்து ஒரு கைசலையாக மாற்றுறதுக்கான ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு அரசியல் கொண்டு வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால் இவங்க தான் அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த குருகுல கல்வின்னா அது பார்ப்பனியம் உண்டாக்குனது, ஆரியர்கள் உண்டாக்குனது அப்படின்னா அது பறையர் உண்டாக்குனது.
அதுதான் வந்து ஞான வித்யாவில் எல்லா புத்தகத்திலும் உங்கள் பறையர்னா தர்மத்தை அவர் பறையிறாரோ, வாழ்வியல் ஒழுக்கத்தை யார் பறைகின்றாரோ அவர் தான் பறையன்னு சொல்லுது. அதனால யாரெல்லாம் செய்கிறானோ அவனுக்கு பேர் பறையன். பறையன்னா பறையனா ஒருத்தன் பிறக்க முடியாது. எவன் வாழ்வியல் தர்மத்தை ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறானோ அவனுக்கு பேர் பறையன். பறையன் வரலாறு தான் இறைவனுடைய வரலாறு. இறைவன் இல்லைன்னா பறையன் வரலாறு இல்லை. பறையன் வரலாறு தொட்டிங்கன்னா இறைவன் வரலாறு வந்துடும். ஏன்னா இறைவனாக வாழ்கிறவன் தான் பறையன். பறையனுக்கு பேர் தான் இறைவன். அதனால அது மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குருகுல கல்வி பயிற்சி ஆசிரமம் தொடங்குறோம். நீங்கள் எங்கேயாவது பார்ப்பனர்கள் வர்ணாசிரமத்தை பற்றி பேசியிருக்காங்களா பார்த்தீங்களா? அவங்க வந்து போன உடனே சாதி என்ன, எங்கள் தாத்தா பாரம்பரியம் அப்படின்னு அவங்க சாதியை பற்றி தான் பேசுவாங்க. அவங்க சொல்கிறது குலக்கல்வி. உங்களுக்கு ராஜாஜி கொண்டு வந்தது குலக்கல்வி, அது குருகுல கல்வி இல்லை. குருகுல கல்வின்னா மக்களே கல்வி பள்ளிக்கூடத்தில் தான் சாரதா மிஷன்னு எல்லா ஆசிரமும் பள்ளிக்கூடம் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் என்ன கல்வி சொல்லி கொடுக்குறான்? காலையில் ரெண்டு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க, மந்திரம் மந்திரம்னு சொல்லி ரெண்டு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி மக்களே கல்வி படித்து அமெரிக்காவில், ரஷ்யாவில், டென்மார்க்கில், ஆஸ்திரேலியாவில் பொறுத்த வேலை செய்வோம். அது குருகுல கல்வி இல்லை. குருகுல கல்வின்றது வந்து குணத்தின் அடிப்படையில் அவன் என்னவா, அவன் தேடுறவனா இருக்கானா, வியாபாரத்துக்கான தேடுதல் இருக்கா, இல்லை ஆளுங்கிறதுக்கான அநீதி கண்டு கோவப்படுறானா, அவன் குணம் என்ன, அநீதி கண்டு கோவப்படுறானா, அவன் சத்திரியனா இருக்கானா, அல்லது வந்து அவன் உற்பத்தியில் வந்து சிந்தனை போகுதா, அவன் சூத்திரனா இருக்கானா, இல்லை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறானா, டீச்சர் நிலையா. அதனால் அந்த குணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு போகிறது தான் குருகுல கல்வி.
குலக்கல்விக்கும் குருகுல கல்விக்குமான வேறுபாடுகளை எப்படி ஐயா இந்த மக்கள் எளிதாக புரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தான் பயிற்சி கொடுக்கணும். பயிற்சியில் தான் அதை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இங்கே எல்லாமே குழப்பம் தான். இங்கே எதுவுமே ஒரிஜினல் இல்லையா. யாருக்கிட்டுமே ஒரு மனுஷன்கிட்ட ஃப்ரீயாக பேச முடியல. அவன் யாரையோ ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். அவன் பெரிய ஆள் தெரியுமா? நான் வந்து இப்போ நீங்கள் சந்தோஷம் இருக்கீங்க, சந்தோஷக்கிட்ட பேசுகிற மாதிரியா இருக்குது. சந்தோஷக்கிட்ட பேச போனால் அவரு சீமானை பிடிச்சிக்கிட்டு வர்றாரு, இல்லாட்டி அம்பேத்கரை பிடிச்சிட்டு வர்றாரு, இல்லை காரல் மார்க்ஸை பிடிச்சிட்டு வர்றாரு, பெரியார், அண்ணாதுரை, கருணாநிதி, அப்படி இல்லாட்டி சினிமா நடிக்கிற விஜயகாந்த், விஜய், யாரோ ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு வராங்க. அவங்க இல்லை சார்பாக அவங்க பிரதிநிதியாக. அப்போ இவர் இல்லைல்ல, எனக்கு தேவை சந்தோஷக்கிட்ட தான் நான் பேசணும். அவர் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்தால் அவரோட நான் பேசி, இல்லாத ஒரு ஆளுக்கிட்ட நான் எப்படி பேச முடியும்? இருக்கிற ஆளுக்கிட்ட தானே பேச முடியும். அதனால இவங்க எல்லாமே கற்பனை உலகத்தில் அவர் இவங்கள அவங்கக்கிட்டையும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பும் கிடையாது. ஒன்று அவங்க செத்து போனவனா இருக்காங்க, இல்லை போனால் பார்க்க முடியாதவங்களா இருக்கிறாங்க. அது ஒரு கற்பனையிலே வாழ்கிறாங்க. அந்த கற்பனை வாழ்ந்து அந்த கற்பனைக்கு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த கற்பனையை வச்சுக்கிட்டு அவங்க நம்மக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. அது பிரயோஜனம் இல்லை. அதனால மனிதர்களுக்கு தான் நம்ம வந்து அரசியல் சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி மனப்பாட செராக்ஸ் பிரிண்டட் பேப்பர்கிட்ட அது பேசி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு தான் பயிற்சி ஆசிரமம். இப்போ எல்லாருமே ஒருத்தரோட பிரதிநிதியாக இருப்பாங்க. நீங்கள் என்ன போய் மக்கள்கிட்ட பேசணும்னாலும் அவன் சண்டை வாங்குறதுல தான் குறியாக இருக்கான். அவனுக்கு பிடிச்ச ஆளை பற்றி அவன் பேசணும். அவன் தான் அந்த பிரிண்டிங் மிஷின்கிட்ட போய் நீங்கள் புதுசாக எழுத முடியாது.
அதனால அதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அது தெளிவுபற்று அதை தேடுகிறோன்னு வச்சு பயிற்சி கொடுத்து தான் அதை மாற்றம் கொண்டு வரணும். அதுக்கு நிறைய பேர் தேவையில்லை, ஒரு 10-50 பேர் இருந்தால் போதும், பண்ணிடலாம். அதுக்கான காலம் வந்து அதை பதிவு செஞ்சு அதுக்கான இணைப்பு கொடுக்கும். அதுக்கு நம்ம வெயிட் பண்ணுறோம், அவங்க வருவாங்க. அதை நம்ம பண்ணி தான் தருவோம். நம்மளை தவிர இது வேறு யாரும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஒரு சமூக மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுக்கணும், அதற்கான பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றீங்க. அந்த தேவை இந்த சமூகம் எதிர்பார்க்குதா? நான் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒருத்தருக்கும் ஆமாம் அதை தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படணுன்ற இயக்கம் இவங்களுக்கு இருக்குதா? அந்த மக்களுக்கு இன்றைய கால அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு அது தேவைப்படுதா, இருக்குதா, அந்த நோக்கம் இருக்குதா?
ஆமாம், சிறுபான்மைக்கு இருக்குது, பெரும்பான்மைக்கு இல்லை. பெரும்பான்மை வந்து அதை அனுபவிக்கணும்னு நினைக்குது, சிறுபான்மை வந்து ஒரு மாற்றம் தேவைன்னு நினைக்குது. அதனால வந்து அப்போ இது மாறணும் அப்படின்னு நினச்சா அந்த சிறுபான்மை நம்மளை தொடணும், தொட்டாக்கா அது மாறும். எப்பயுமே ஒரு காட்டை அழிக்கிறதுக்கு ஒரு தீக்குச்சி போதும். அது போல் வந்து 1-2 பேர் இருந்தாங்கன்னா அது மாற்றிடும். இல்லாட்டி போனால் அது பெரும்பான்மை முடிவுக்கு போச்சுன்னா அது ஒரு பேரழிவு உருவாகிடும். ஒரு பேரழிவாக போகிறதா இல்லை சீர்திருத்தம் பண்ணுறதா ஒரு சமூக மாற்றம் ஒரு புறணமைப்பு வேறு நடக்கிறதான்னு அது மக்களே முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த பெரும்பான்மையை முடிவு பண்ணுறதில்ல, அந்த சிறுபான்மையாக வந்து யோசிச்சுட்டு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அவங்கள வந்து மாற்றம் வந்ததுன்னா பெரும்பான்மையை மாற்றிடலாம். அது ஒரு பெரிய விஷயம். அந்த முதல்ல அவங்க அதில் உறுதியாக இருக்காங்களா அப்படிங்கிறது.